தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்போது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலுமிருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணாராம்? அழுதாராம். நினைச்சு பாருங்க, ஏசப்பா அழுதாரு. ஏன்? ஒரு கோவில்ல இருந்தது, அந்த கோவிலை சுற்றியுள்ள மக்கள் பாவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால ஏசப்பா என்ன பண்ணாரு? உன் கோவிலை நீயே இடிஞ்சு தரைமட்டமாக்க போறியே அப்படின்னு நினைச்சு அழுகுறாரு. அதே தான் நம்மளையும் பார்த்து அழுகுறாரு. ஓகேங்களா? உன் தூயாவி குடிக்கொள்ளக்கூடிய இந்த கோவிலான உன்னோட உடலை நீ பாவத்துல விழ செய்யும் போது அவர் என்ன பண்ணுவாராம்? அழுவார். உன்னை நான் இவ்வளோ சொல்லியும் நீ இப்படி கேட்காம விட்டியே, மறையும் பொருட்கள் எல்லாம் உன்னோட மறைவாய் உள்ளதே, உன்னை தேடி வந்தேன், நீ என்னை மறந்துட்டியே, விட்டுட்டியே, நீ அறிந்து கொள்ளவே இல்லையேன்னு சொல்லி ஏசப்பா என்ன பண்ணுவார்? ஃபீல் பண்ணுவார். பட் நாம் என்ன பண்ணக்கூடாது? அப்படி ஃபீல் பண்ண விடக்கூடாது ஏசப்பாவை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? அவர் காட்டின வழியில் நம்ம நடந்தால் மட்டும் போதும். அவர் நம்மளை குறித்து மகிழ்ச்சி அடைவாரே தவிர இந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டார். ஓகேங்களா? அண்டு நமக்கு நினச்சி பாருங்கள், என்னென்ன பாவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்து இந்த திருவருகை காலம், ஏசப்பா வரக்கூடிய காலம் இருக்குல்ல, பிறக்கக்கூடிய காலம், அந்த காலம் வர்றதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம்? முடிந்த அளவுக்கு நம்மளுடைய இதயத்துக்குள்ளே ஏசப்பா பிறக்கிறதுக்காக நம்மையே நாம் முழுதாக தயாரிப்போம். கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற விஷயத்த நாம் விட்டுட்டு கடவுள் தேடி வந்த காலத்தை நாம் அறிந்து அவரை நம்முடைய இதயத்தில் வரவேற்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.